எல்லாரும் ஒரு தப்பான ஒரு ஒரு கருத்தை வந்து ப பரப்புனாங்க. நான் அப்போலோ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனேன், அந்த மாதிரி விஷயம்லாம். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. It was severe bout of fever. அன்னைக்கு என்னால் முடியல. பட் இருந்தாலும் இத்தனை வருஷம் கழிச்சு படம் வருது, சுந்தர் சாரோட முகம் பார்க்கும்போது அந்த ஃபங்க்ஷனை மிஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக நான் போய் எப்படியாவது உக்காந்து முடிஞ்ச அளவுக்கு என்னால் உட்காந்து நான் அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணேன். So there is no problem regarding my health. And என்னோட ஃபேன்ஸ், என்னோட அதாவது என்னோட நண்பர்கள், நீங்கள் எல்லோரும் வந்து ஒவ்வொரு கோவிலில் வந்து பிரார்த்தனை பண்ணீங்க. உங்க எல்லோருக்கும் நான் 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 வந்து கடமைப்பட்டிருக்கேன். நான் உங்களுக்கு எல்லோருக்கும் நான் வந்து இந்த ரெண்டு கையோட நான் கை கோர்த்து நான் வந்து வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன், நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பொதுமக்கள் பொறுத்த வரைக்கும், மீடியா பொறுத்த வரைக்கும் என்னால ஜீர்ணிக்க என்னால வந்து யூகிக்க முடியல. இன்னும் நான் வந்து நானூறு மெசேஜ்க்கு வந்து நான் ரிப்ளை கொடுக்கணும். அத்தனை மெசேஜ் குவிஞ்சுது. அஃப்கோர்ஸ் வேற மாதிரி ஒரு விஷயம் மீடியால வ வரும்போது எல்லாரும் பயந்துட்டு ஃபோன் பண்ணி, எல்லாம் ஹைதராபாடு எல்லா ஸ்டேட்லேருந்து ஃபோன் பண்ணி கேட்டாங்க உடல்நிலை பற்றி. That love, get well soon, come back, come back, come back அப்படின்னு சொல்லும் போது எனக்கு I am on my feet right now. Social media ஆகட்டும், டெலிவிஷன் ஆகட்டும், சேட்ட எல்லா எல்லா பிரிண்ட் மீடியா ஆகட்டும், எந்த மீடியா இருந்தாலும் எனக்கு எவ்வளோ எத்தனை பேர் வந்து அன்பை காட்டி இருக்காங்க, அன்போடு இருக்காங்க, என்னை லவ் பண்றாங்க, என்னை வந்து நேசிக்கிறாங்க, என்னை வந்து நான் ச நான் நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு உணர்வோடு இருக்காங்கன்றது நான் நான் இந்த தருணத்துல வந்து நான் உணர்ந்தேன். ஸோ உங்க எல்லோருக்கும் நான் வந்து நான் எப்படி ஒரு வார்த்தையால வந்து நான் சொல்ல முடியாது, நான் வந்து படங்கள் மூலியமா தான் நான் சொல்ல முடியும். ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட அன்புக்கு. It is it is going to be a festival. ஒரு ஃபெஸ்டிவல்ல ஒரு ஃபெஸ்டிவல், ஒரு ஃபெஸ்டிவல்ல ஒரு ஃபெஸ்டிவல் படம் கொடுக்கறது வந்து கடவுளா அமைச்சு கொடுத்த ஒரு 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 தேதி.